அடேங்கப்பா, ஒரு வழியா முடிவுக்கு வந்தாச்சு. இஸ்ரேல் ஹமாஸ் ரெண்டு வருஷமா நடந்த அந்த பெரிய போர் இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. ஆயிரக்கணக்கான உயிர்களை பறிச்ச, காசா மக்களை வாட்டி எடுத்த அந்த சண்டை சரியாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் மாசத்துல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இரண்டு வருஷமா உலகத்தையே உலுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு பெரிய திருப்பம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில எகிப்துல நடந்த ஒரு பிரம்மாண்ட மாநாட்டுல இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. அவரு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்திட்டாருன்னு தான் சொல்லணும். இந்த அமைதி மாநாட்டுல சும்மா இல்லைங்க. எகிப்து அதிபர் அல் சிசி, பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் உட்பட கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட உலகத் தலைவர்கள் கலந்துகிட்டு இந்த ஒப்பந்தத்தை ஆதரிச்சிருக்கிறாங்க. இது சும்மா பேச்சுவார்த்தை இல்லை. பல உயிர்களின் இழப்புக்குப் பிறகு நிலைச்சிருக்க போற ஒரு நிரந்தரமான அமைதி. போர் முடிஞ்சு மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடப் போற ஒரு புது யுகம் பிறந்திருக்கு. இது உண்மையிலேயே உலக வரலாற்றுல ஒரு முக்கியமான நிகழ்வு. எத்தனை பெரிய சண்டையா இருந்தாலும் பேச்சுவார்த்தை மூலமா முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு உலகம் நிரூபிச்சிருக்கு. போர் இல்லாத உலகம்தான் நமக்கு தேவை. இந்த அமைதி நிலைக்கணுமா? அப்போ உங்க கருத்தை சொல்லிட்டு ஒரு ஷேர் போடுங்க. இதுதான் நம்ம இலக்கு.